காஞ்சிபுரம் சங்கரமடத்தில் மகாபெரிவா ஆராதனை விழாவையொட்டி ஸ்ரீ வித்யா சமாதி சார்பில் 40க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் திருப்புகழ் பாடினர். காஞ்சிபுரம் சங்கரமட பீடாதிபதி ஸ்ரீ சங்கர விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஆசியுடன் வரும் 27ஆம் தேதி மகா பெரியவா ஆராதனை விழா நடைபெற உள்ளது. இதனையொட்டி அனுதினமும் ஸ்ரீ மடத்தில் பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகளும் கச்சேரிகளும் உபன்யாசங்களும் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் ஸ்ரீ காமாட்சி ஸ்ரீ வித்யா சமாதி சார்பில் மூர்த்தி மற்றும் சித்ரா மூர்த்தி தலைமையில் 40க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் திருப்புகழ் பாடி வழிபாடு செய்தனர். இவர்களுக்கு சங்கராச்சாரிய சுவாமிகள் பிரசாதங்களையும் வழங்கி ஆசி வழங்கினார்.
வழிபதம் பணியும் வேளை சுரபூபதி மேருவையே அடியை குறியாதறியாமையினால் முடிய கெடவோ உடையோ பூதரனே கூர்வேலிழி மங்கைய கொங்கையும் செய்வே அருள் சேரவும் தகுமோ கையோ அயிலோ கடலோ முழுதும் செய்யோய் வேதாகம ஞான வினோத மன அதீதா சுரலோக சிகாமணியே விண்ணே நிகர் வாழ்வு விரும்பிய யான் என்னே விதியின் பெயர் இங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மண்ணே மயிலே ஞானாகரணே நவீன தகுமோ ஞானாகிய என்னை விளங்கி அறியாமை பொருந்தினையே மல்லே புரி பன்னிருவாகுவின் என் சொல்லே புனையும் சுடரே வேலவன் ஒவ்வாதது அறிந்ததுதான் ஒவ்வாறறிவார் அறிகின்றதெல்லாம் எவ்வாறொருவர் இசைவில் கருவே வாழ்வாழ்வெனும் இப்படுமாயையிலே அலையே படுமாறதுவாய் விடவோ கொலையே புரி வேடர் குல பிடிகோய் மலையே மலை கூறிடுங்கா குல இல்லொடு செல்வமெனும் பெருவே மந்தாகினி கந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே சிங்கார மடந்தையர் நெறி போல் மங்காமல் எனக்கு வரம்.
தருவாய் சங்கிராம சிகா.